இயேசுநாதா எந்தன் நேசா, கண்ணோக்கி பாருமே, என்னை காத்து கொள்ளுமே. இயேசுநாதா எந்தன் நேசா, கண்ணோக்கி பாருமே, என்னை காத்து கொள்ளுமே. கன்மலையும் கோட்டையும் என் இரட்சகரும் நீரெந்தன் நம்பிக்கை நீர்தாமே. கன்மலையும் கோட்டையும் என் இரட்சகரும் நீரெந்தன் நம்பிக்கை நீர்தாமே.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். துவங்கியிருக்கிற இந்த புதிய நாள்லையும் ஆண்டவரிடத்திலே வேண்டுதலோடு கூட இந்த துவ இந்த நாளை துவக்குவோம். அவரோடு உறவு கொள்ளாமல் உலகத்துக்குள்ளே உறவு கொள்ள மாட்டேன் என்கிற ஒரு நல்ல தீர்மானத்தை எடுப்போம். காலையில் எழுந்த உடனே ரொட்டீனாக நம்முடைய உலக பிரகாரமான பணிகளை செய்வதை காட்டிலும் ஆண்டவருடைய பாதத்திலே அமைதியாய் அமர்ந்திருந்து அவரோடு கொண்டிருக்கிற ரிலேஷன்ஷிப்பையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டியையும் உணர்ந்து உலகத்திற்குள்ளே கடந்து செல்ல வேண்டும். அதற்காகவே நாம் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம். பகலையும் இரவையும் படைத்த ஆண்டவர் இருளிலிருந்து வெளிச்சத்தை வேறு பிரித்தார் பிரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் இரண்டுக்கும் சம்பந்தம் இல்லை. மனம் திரும்பின நாட்களிலும் கூட ஆண்டவர் நம்மிடத்தில் இருக்கிற இருளான பகுதியை அகற்றிவிட்டு வெளிச்சமாக அவர் உள்ளே வந்து விட்டார். மீண்டும் நான் இருளை விரும்புவேன் என்றால் அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமாய் போய்விடும். அப்போ எனக்குள்ளே இருக்கிற வெளிச்சத்தை நான் புதுப்பித்து கொள்ள வேண்டும், அனுதினமும் அது குறைந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் ஜெபம் அவசியம். ஜெபம் என்பது என்ன? இறைவனோடு பேசுவது. அதற்கு ஆண்டவர் ஒரு பேட்டர்னை கொடுக்குறாரு. சீடர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க. அதுதான் கடந்த நாட்களை தியானித்தோம். லூக்கா பதினொன்று ஒன்றில் யோவான் எங்களுக்கு ஜெபிக்க கற்று அவங்களுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல் எங்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சீடன் வந்து கேட்கும் பொழுது ஆண்டவர் இந்த காட்ஸ் ப்ரேயரை வந்து நம்ம சொல்கிறோம்ல, காட்ஸ் ப்ரேயர்னு சொல்லி அதை கற்றுக் கொடுக்கிறார். இந்த காட்ஸ் ப்ரேயர் என்பது இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதில் எங்கள் பாவங்களை மன்னியும் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அந்த ஜெபத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவமற்றவர், அவருக்கு மன்னிப்பு தேவையில்லை. ஏனென்றால் அவர் பரிசுத்தர், பாவமற்றவர், மாசற்றவர். அதனால் இந்த ஜெபம் என்பது எனக்கும் உங்களுக்கும் அவர் கற்றுக் கொடுக்கிறது. அப்போ அவர் கற்றுக் கொடுத்த ஜெபம் எவ்வளவு வல்லமையுள்ள என்பதை உணர வேண்டும். முதல் போர்ஷனில் பார்க்கும் பொழுது அந்த பேட்டர்ன் ஆஃப் ப்ரேயரை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். அதில் இரண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று ரிலேஷன்ஷிப், ரெண்டாவது ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ ஜெபத்திலே யாரோடு நான் ரிலேஷன் வைத்துக்கொள்ள வேண்டும், எப்படி அதை துவக்க வேண்டும் என்றால், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லி பிதாவோடு கூட நான் எனக்குள்ள உறவை வளர்த்து கொள்வதற்கு ஜெபம் அவசியம். ஏனென்றால் அவரே என்னை படைத்தவர், அவரே என்னை ஆளுகை செய்கிறவர். அவரிடத்திலே என்னுடைய ஆண்டவரே, கடந்த இரவிலே கடந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்தீர், இரவு முழுவதும் நான் நித்திரையில் இருந்தேன், புதிய நாளை காண செய்திருக்கிறீர். நித்திரையில் இருந்தவன் விழித்த உடனே எனக்கு கொடுத்த சுவாசத்திற்காக, எனக்கு கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிற வண்ணமாய் பிதாவே என்று பரமண்டலில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அழைக்க அழைப்பிடும் அழைப்பிடும் பொழுது எனக்கும் அவருக்கும் உள்ள உறவு வளர்கிறது. இந்த உறவு ஒரு நாள் மட்டுமல்ல, அனுதினமும் வளர வேண்டும் என்பதனால தான் இந்த ஜெபத்தை பிதாவானவரே அப்படின்னு சொல்லி அனுதினமும் அவரிடத்திலே வேண்டுதல் செய்வதற்கு இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து பிதாவுடைய உறவு கொள்ளுகிற அருமையான பழக்கம் உள்ளவர். அதே அவரை பின்பற்றுகிற நானும் நீங்களும் அந்த பழக்கத்தை விட்டுவிடக்கூடாது. அப்போ பிதாவோடு கொண்டிருக்கிற ரிலேஷன்ஷிப்பு தான் முதல் பேட்டர்ன், ஜபத்தினுடைய முதல் வழிமுறை. அப்போ நானும் நீங்களும் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவின்னு சொல்லி அதிகாலையில் எழுந்து அவரோடு உறவு கொள்வோம். உறவு கொண்டு அவர் கொடுத்திருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன என்பதை கேட்டு பெற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துவோம். அதை நாம் தொடர்ந்து தியானிப்போம். இன்றைக்கு பரமண்டலம் இருக்கிற எங்கள் பிதாவின்னு கூப்பிடுவோம். அவர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். என் அவரே என் கன்மலை, அவரே என் கோட்டை, அவரே என் நம்பிக்கை. வேண்டுதல் செய்வோம். உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு நாளாக அமைய வாழ்த்துகிறேன். ஆமேன்.